இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி நண்பர்களே, வரக்கூடிய ஆனி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சனி பகவானவே வந்து பார்ப்போங்க. சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியில் தான் இருக்கார். ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போ இனிமேல் வந்து வாழ்க்கையில் சில வெற்றிகளை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் பெறலாம் அப்படின்னு தான் இருக்குது. அப்போ படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். மூன்றாவது இடத்துல சனி இருக்கிறது இளைய சகோதரத்தை வந்து பாதிக்கும். அப்படின்னா உங்களுடைய தம்பி தங்கச்சி அந்த மாதிரி இருந்தால் அவங்களோட வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படும். அதனால் கொஞ்சம் அவங்களோட பேசுறது வைக்கிறது வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? சரி. ஆனால் நல்ல தைரியம் தன்னம்பிக்கை இருக்கும். எடுத்த காரியத்தில் வந்து நல்லா ஜெயிக்கலாம். அதே மாதிரி சுப செய்திகள் வந்து உங்களுடைய வீடு தேடி வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் இருக்கும். ராகு பகவானை பொறுத்தளவுக்கு நான்காவது ராசியில தான் இருக்காரு. பொதுவாக நான்காவது ராசியில ராகு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, சிலருக்கு வந்து இடமாற்றங்கள் ஏற்படும். ஊர் விட்டு ஊர் போகிறோம்ல அந்த மாதிரி. ஒரு சிலருக்கு வீடு விட்டு வீடு போகிற மாதிரி வரும். ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் வர மாதிரி வந்துடும். சிலருக்கு வந்து தனி குடித்தனம் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குல்ல, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அதாவது கூட்டு குடும்பமாக இருந்தோம்னா அந்த குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு வரும், பிரிவினைகள் ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ராகு வந்து தாயார் விஷயத்தில் வந்து தொந்தரவு பண்ணும். அப்போ சிலருக்கு வந்து தங்களுடைய தாயாரோட கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு வரும், வாய் பேச முடியாமல் கூட போகும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு தாயாரோட நல்லா அந்யோன்யமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தாயாருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் அவங்களுடைய ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது வந்து நல்லதுங்க. அதே மாதிரி ஏதாவது பொருட்கள் சொத்துக்கள் வந்து இழப்பீடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். இப்போ நம்ம ஏதோ ஒரு பொருள் வச்சுருக்கோம், ஏதோ ஒரு வகையில் இழப்பீடு ஆகும். சரியா, காணாமல் போகலாம், சேதாரமாகலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு சிலருக்கு ஏற்கனவே ஏதாவது ஒரு சொத்தை வந்து அடுத்தவர்கிட்ட வாங்கி வச்சுருப்பாங்க. இந்த ஒத்திக்கு வாங்கி வச்சுருக்கிறது, லீஸுக்கு வாங்கி வச்சுருக்கிறது, அந்த மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் வந்து மறுபடியும் நம்ம ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வரும். அதே மாதிரி நம்ம சொத்துக்களை கூட விற்கிற மாதிரியோ அல்லது அடமானம் வைக்கிற மாதிரியோ கூட சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளையும் அந்த ராகு செய்வார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஒரு சிலருக்கு அல்சர் கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்குல்ல, அந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து வரும்.
அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மருத்துவ சிகிச்சை தான் எடுக்கணும். சரிங்களா? சரி. ஐந்தாவது இடத்துல வந்து செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று காணப்படுறார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து புத்திரஸ்தானம் அப்படிங்கிறனால பெற்ற பிள்ளைகளுக்கு வந்து நிறைய கோபதாபம் வரும். மனசில் வந்து அமைதி இருக்காது. அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் திடீர்னு ஏதாவது ஒரு செயல் வந்து நடக்கும். அது வந்து ஒன்று கோபப்படுத்தக்கூடியதாகவோ அல்லது வருத்தம் தரக்கூடியதாகவோ கூட இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு. அதனால அவங்க வந்து கொஞ்சம் டென்ஷனாகவே இருப்பாங்க. இதனால அவங்களுக்கும் நமக்கும் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு வர்றதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாசத்துல வந்து கொஞ்சம் இருக்கும். ஐந்தாம் அதிபதி வலிமையுடன் இருக்கிறதுனால பெற்ற பிள்ளைகளினுடைய எதிர்காலம் வந்து நல்லா இருக்கும். சிலருக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருந்தால் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் இந்த மாசத்துல வந்து கிடைக்கும். குழந்தை பிறக்கலாம் சிலருக்கு, அல்லது குழந்தைகள் வந்து உருவாகலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த வழிபாடுகள் ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நான்காம் அதிபதி ராசி அதிபதி ஆறாவது இடத்துல தான் இருக்கார். அப்போ நான்காம் அதிபதி ஆறாவது இடத்துக்கு போனாலும் அந்த சொத்துக்கள் வந்து விற்பனையாகிறது, இல்லைன்னா அடமானம் போகிறது. அதே மாதிரி ஒரு சில பொருள்கள், இந்த நகை பணம் அதெல்லாம் வந்து தொலைகிறது. அதே மாதிரி இந்த லாட்ரி ரேஸு சூதாட்டம் அப்படின்னு போனால் காசு பணம் வந்து நம்ம கையை விட்டு போயிடும். அதனால் அந்த லைனில் வந்து போகாதீங்க. அதே மாதிரி குரு ஆறாவது இடத்துல இருந்தால் ஒரே ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடன் காட்சி தொந்தரவுலேருந்து நம்ம விடுபடலாம். அப்போ வந்து கடன் அடையிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கிடைக்கும். அந்த கடன் டார்ச்சர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு விலகும். அதனால வந்து நீங்கள் நிம்மதி அடைகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளை அந்த குரு கொடுப்பார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி. ஏழாவது இடத்துல வந்து சூரியன் இருக்கார் பாருங்க. ஏழாவது இடத்துல சூரியன் இருந்தால் இந்த கணவன் மனைவிக்குள்ள வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். ஏதாவது அந்த கொஞ்சம் சண்டை சச்சரவு, கோபதாபம் அப்படின்னு சொல்லி வரும். அது ஒன்றும் பெரிய லெவலில் வராது, அதனால பெரிய லெவலில் பாதிக்காது. அதே மாதிரி உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு இந்த மாசத்துல ஏதாவது ஒரு சில நோய் நொடிகள் வந்து வரலாம். இப்போ தலைவலி, வயிற்று வலி, இந்த கண்ணு வலி வர்றது, அதே மாதிரி ஸ்கின்னில் வந்து தோலில் அலர்ஜி வருது இல்லை, அந்த மாதிரி ஏதாவது வர்றது, அல்லது நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வர்றது, அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த மாதம் கொஞ்சம் இருக்கும். ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு வலிமை பெற்று காணப்படுறார் புதன் பகவான். அப்போ புதன் வந்து வலிமை பெற்று காணப்படுறதுனால நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். முக்கியமாக அந்த திருமண பாக்கியம் வந்து ஈஸியாக கிடைக்கும். அப்போ தனுசு ராசிக்காரவங்களுக்கு கடந்த காலத்தில் திருமணம் ஆகாமல் சிலர் இருப்பாங்கல்ல, திருமண முயற்சி எடுப்பாங்க, எடுக்கணும். அப்படி எடுத்தோம் அப்படின்னா அந்த திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முயற்சிகள் வந்து கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ எளிதிலேயே வரன்கள் கிடைக்கும். திருமணமே நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு நிச்சயதார்த்தம் அல்லது உறுதிப்படுத்துதல் போன்ற காரியங்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை அந்த புதன் வந்து உருவாக்கி கொடுப்பாருங்க. ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போயிடுவார், 8வது இடத்துக்கு போயிடுவார். அப்போது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்குடைய கிரகமும் புதன் தான். அப்போது ஆனி 12க்கு அப்புறம் தொழிலில் வந்து சிறு தடங்கல்கள் ஏற்படும். தொழிலில் வந்து கொஞ்சம் நிம்மதியாக நடத்த முடியாது, ஒரு 10-20 நாளைக்கு அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி ஒரு சிலருக்கு வேலையில் பாதிப்பு வரும். வேலைக்கு போயிட்டு இருக்கோம்னா வேலையில் நிம்மதி இருக்காது, நிறைய டார்ச்சர் வந்துடும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டுரும். ஒன்று நீங்களாக வேலையை விட்டு வெளியே வந்துடுவீங்க, இல்லைன்னா கம்பெனிக்காரவங்களே வேலையை விட்டு நம்மளை நீக்கிடுவாங்க. அதனால் வேலை பார்க்குறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சரிங்களா? அதே மாதிரி மாமன் மைத்துனர்களுடைய உறவு வந்து பகையாகும். அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லைன்னா வம்பு வழக்குகள் வந்து வரும் மாமன் மைத்துனர்களுக்கு. சரிங்களா? ஒரு சிலருக்கு மட்டும் கல்வியில் வந்து தடங்கள் வரும். மார்க்கு குறையலாம், அல்லது நினச்ச கோர்ஸு படிக்கிறதுக்கு கிடைக்காம இருக்கலாம். அந்த மாதிரி தொந்தரவுகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் வந்து கொஞ்சம் இருக்கதா செய்யுது. சுக்கிர பகவானை எடுத்துக்கோ. சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதி தான். சுக்கிர பகவான் 7ல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை வந்து கொடுக்கும். ஆண்களுக்கு பெண்கள் மூலமும் பெண்களுக்கு ஆண்கள் வழியிலையும் நல்ல சுகங்களை வந்து கொடுக்கும், நல்ல பாக்கியங்களை வந்து கொடுக்கும். அதே சுக்கிரன் வந்து ஆனி மாதம் 23ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்பையும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்லது தான் செய்வார். அதாவது பெண்வழி உறவுகளை வந்து கொடுப்பார். பெண்வழி சந்தோஷங்கள், மகிழ்ச்சியை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கும் ஆண்களுக்கு. அதே மாதிரி பெண்களுக்குமே ஆண்கள் மூலமாக நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். ஆனால் ஆனி 23ஆம் தேதி வருது இல்லை, அதுலேருந்து ஒரு 20 நாளைக்கு நீங்கள் வீடு எதுவும் குடி போகணும் அப்படின்னா தயவு செய்து குடி போகாதீங்க. அப்படி குடி போனால் எதிர்காலத்தில் வந்து உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் வந்து வரும் அந்த வீட்டில் இருக்கிறதுனால. அதே போல் வீடு கட்டிக்கிட்டு இருந்தால் வீடு கட்டுறதுல வந்து சிறு தடங்கல்கள் ஏற்படும். இதெல்லாம் ஒரு 20 நாளைக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுல தடங்களும் வராது. நம்ம வேறு வீடு எதுவும் குடி போகணும்னு நினச்சாலும் தாராளமாக போய்க்கலாம். சரிங்களா? சரி. அடுத்து கேது பகவானை எடுத்துக்குவோம். கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 10வது ராசியில தான் இருக்காரு. பொதுவாக கேதுவும் வந்து 10வது ராசியில் இருக்கக்கூடாது. ஏன்னா 10வது இடங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் ஸ்தானத்தில் வந்து சிலருக்கு வந்து தடங்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு தொழிலில் விருத்தி இருக்காது, ஒரு சிலருக்கு தொழிலில் லாபம் இருக்காது, ஒரு சிலருக்கு வந்து அந்த தொழிலில் வந்து ஈடுபாடு இருக்காது, இன்ட்ரெஸ்ட் இருக்காது. தொழில் செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வரதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால் தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் தொழில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு இருக்குது.
ஆக தனுசு ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு கேது மற்றும் புதன் மட்டும் கொஞ்சம் வீக் ஆகுது. மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கும். நீங்கள் எதிர்பாராமவே சில நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.